கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். லூக்கா 13ஆம் அதிகாரம் 14ஆம் வாக்கியம் சொல்கிறது, ஜெப ஆலய தலைவன் கோபமடைந்து ஜனங்களை நோக்கி, வேலை செய்வதற்கு 6 நாள் உண்டே என்று சொல்லி அங்கே சொல்கிறான். இதனாலே ஓய்வு நாளின் மகிமை குறித்து நாம் படிக்க இருக்கிறோம். ஓய்வு நாளில் இயேசு செய்த அற்புதங்கள் 7 என்பதை சுவிசேஷ புஸ்தகங்கள் திட்டமாய் குறிப்பிடுகிறது. அவையில் ஒன்று கூனியின் சம்பவமாகும். வாரத்தின் மற்ற எந்த நாளையும் விட 7ஆம் நாளில் தமது ஆண்டவர் தமது எதிரிகளால் மிகவும் உன்னிப்பாக கவனிக்கப்பட்டார். கூனியை இயேசு சுகமாக்கியவுடன், ஓய்வு நாளில் இப்படி செய்யலாகாது, வாரத்தின் மற்ற நாட்களில் வேண்டுமானால் சுத்தமாக்கிக் கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். இதை குறித்து லூக்கா 13:14 வாசிக்கிறோம். இந்த குற்றச்சாட்டு எழுந்தது. அப்படி குறை கூறியவன் ஒரு சாதாரண மனிதனாக இருந்தால் கூட பரவாயில்லை, ஆனால் அவன் அந்த ஜெப ஆலயத்தின் தலைவன் என்று சொல்லி வேதாகம் கூறுகிறது. அவள் சுகமடைந்ததற்காக எல்லோரும் தேவனுக்கு நன்றி கூறி அவரை மகிமைப்படுத்துவோம் என்று ஜனங்கள் நடந்து வேண்டியன. ஓய்வு நாளும் ஆண்டவராகிய கிறிஸ்துவை குற்றப்படுத்தியது எத்தனை பரிதாபம். இஸ்ரவேல் நாட்டிலே இயேசுவின் காலத்தில் பல யூத ஜெபாலயங்கள் இருந்தன. அப்படி ஒரு யூத ஜெபாலயத்திற்கு போகும் வழியில் ஒரு வியாதிக்காரன் 38 வருஷமாய் படுக்கையாய் கிடந்தான். யோவான் என்ற புத்தகத்திலே வாசிக்கிறோம். 38 வருஷம் படுத்து கிடந்தவன் மீதும் 18 வருஷம் குனிந்த நிலையில் ஆலயம் வந்தவள் மீதும் யூதர்களுக்கு இரக்கம் ஏற்படவில்லை. ஆனால் இயேசுவின் இரக்கமும் அற்புத செயலும் யூதனாக ஜெப ஆலயத்திற்கு கோபத்தை உண்டாக்கி, ஆண்டவர் அந்த ஞானத்தின்படி எபேசியர் 3:10 கொடுத்த பதிலால் அவர்கள் வாயெடுத்து போனான். ஓய்வு நாளில் நன்மை செய்வது நியாயம்தான் என்று சொல்லி வேத வாக்கியம் சொல்கிறது. மத்தேயு 12:12 என்பதை கர்த்தர்தாமே உறுதிப்படுத்தினார். சொல்லப்போனால் இந்த சம்பவத்தின் கூனியின் முதுகுகோன் நிமிர்ந்து விட்டது. ஜெப ஆலயத்தனவுக்கோ மூளை கூன் ஏற்பட்டுவிட்டது. ஓய்வு நாளை உண்டாக்கியவரையே மறந்து ஓய்வு நாளை ஆசரிக்கிறீர்களா? யூதர்கள் செய்த இது போன்ற பெருந்தவறுகளை நாமும் செய்யாதிருப்போம். ஓய்வு நாளில் நன்மையை செய்வோம். ஓய்வு நாளின் மகிமையை அறிந்து கொள்வோம். அப்படியேப்பட்ட அந்த நாளை மகிமைப்படுத்துவோம். தேவனுக்காக நாம் சாட்சியாக இருப்போம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.